கோவிலில் உள்ள நகைகள் அடங்கிய அறை வந்து ஒரு மாநிலத்தின் தேர்தல் முடிவையே மாற்றி அமைச்சிருக்கு. அப்படி மாற்றி அமைச்ச எந்த கோயில்னா ஒடிசா மாநிலத்தை புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயம். சமீபத்தில் கூட அந்த கோயிலில் வந்து பிரம்மாண்டமாக தேரோட்டம் நடந்துச்சு. வருஷம் வருஷம் பிரம்மாண்டமாக நடக்கும். ஆனால் கடந்த தேர்தலில் வந்து இந்த கோயிலை வச்சே பாஜக வந்து பிரச்சாரம் பண்ணி அந்த பூரி ஜெகநாதர் கோயிலில் வந்து பெரிய நகைகள்லாம் வச்சிருந்த அறையை வந்து 46 வருஷமாக திறக்கவே இல்லை இருக்க இந்த நவீன் பட்நாயக் அரசு அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணி தேர்தலில் ஜெயிச்சு ஆட்சியை பிடித்தாங்க. பிடித்த உடனே அவங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வகையில் கோவில் 4 வாசலையும் திறந்து விட்டாங்க. இப்போ வந்து இந்த கோயிலுடைய நகைகள் இருந்த அறையை வந்து திறந்துட்டாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அந்த அறையை திறக்கக்கூடிய டூப்ளிகேட் சாவி காணலை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. புதுசாக வந்த கவர்மெண்ட் ஒரு முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு 11 பேர் குழு அமைச்சு அந்த குழு முன்னிலையில் பூட்டை உடச்சி திறந்துட்டாங்க. மொத்தம் 2 அறை இருக்குது. 2 அறையில் வந்து மொத்தம் வெளிப்பட பக்க அறையில் வந்து 3 பெரிய தங்க செயின், அது வந்து ஒரு ஜெகநாதருக்கும் சாமிகளுக்கும் போடுவாங்க. அது ஒவ்வொன்றும் 120 தோலா எடை உள்ள தங்க நெக்லஸ். 120 தோலானா ஒரு தோலாங்கிறது 12 கிராம். அப்படின்னா எவ்வளோ இடம் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அந்த தங்கம் அடிக்கடி டெய்லி பூஜைக்கெலாம் எடுப்பாங்க. அதுக்குள்ளே உள்ள அறை ஒன்று இருக்குது. அந்த அறையினுடைய சாவி தான் தொலைஞ்சு போச்சுனாங்க. அதையும் உடச்சிட்டாங்க. அங்கே வந்து என்னாச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75க்கு மேற்பட்ட தங்க வைர வைடூரிய ஆபரணங்கள் எல்லாம் அங்கே இருக்குது. முத்து பவளம் எல்லாம் உள்ள இருக்குது. இதெல்லாம் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒடிசாவை ஆண்ட ஒரு மன்னர் வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து கோயிலுக்கு வந்து டொனேஷனாக கொடுத்துருக்காரு. அந்த நகைகள் இருக்குது. இது போக 75 கிலோ வெள்ளி நகைகள் இருக்குது. இதெல்லாம் இது வரைக்கும் சரியான முறையில் கணக்கே எடுக்கலை, டிஜிட்டல் படம் பிடிக்கலை, ஒன்றுமே பண்ணலை. இப்போ தான் முதல் முறையாக அந்த கோயில் வந்து திறந்து இன்னிலேருந்து அந்த ஒவ்வொரு நகையும் தனித்தனியாக படம் எடுத்து அதனுடைய மதிப்பு என்ன, என்னென்ன வடிவத்த நகைகள்லாம் இருக்குது அப்படின்னு வந்து கணக்கெடுத்து அறிவிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 46 வருஷத்துக்கு பிறகு ஒரு கோவிலின் ரகசியம் வந்து சாமிக்குள் நகைகள் பற்றிய ரகசியம் வெளியிட போய் இருக்கு. இதுலேயும் ஏதோ நகை காணாமல் போச்சான்னு பழைய இதுக்கு முன்னால் உள்ள காலத்தில் உள்ளவங்க தான் பார்த்தோம். ஏன்னா இதுக்கு முன்னால் 1-2 தடவை தான் அந்த இதை திறந்துருக்காங்க, கஜானாவை திறந்துருக்காங்க. ஆனாலும் அந்த அந்த கஜானா இப்போ தான் அதனோட பேர் வந்து Ratna Bhandar அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம திருவனந்தபுரத்தில் பத்மநாப சாமி கோயிலில் வந்து இந்த மாதிரி நகைகள் வைக்க பெரிய மர்ம பாதாள அறைகள்லாம் இருந்துச்சு. அதில் வந்து திறந்து கோர்ட்டு உத்தரவுப்படி திறந்துலாம் கணக்கெடுத்தாங்க. ஒரு சில அறைகள் இன்னும் சரியான முறையில் திறக்கலை. அதே போல் தான் இந்த பூரி ஜெகநாதர் கோயில் அறை, இந்த நகை அறையும் கஜானாவும் வந்து இப்போ திறக்கிறாங்க 46 வருஷத்துக்கு பிறகு. உள்ளே வந்து இன்னும் என்னெல்லாம் இருக்குது, எந்தெந்த மன்னர்கள் காலம் வந்து நடந்தது, எந்தெந்த மன்னர்கள் அதெல்லாம் கொடுத்தாங்க, டொனேட் பண்ணாங்க சாமிக்கு அப்படின்ட்டு அதெல்லாம் கணக்கெடுத்து அறிவிக்காங்க. ஒரு பெரிய மர்மம் வந்து இப்போ தான் விலக போகுது. அங்கே புதிய ஆட்சி அமைந்த உடனே 46 வருஷம் மர்மம் விலகி அங்கே உள்ள அந்த ரத்னா பந்தருங்கிற பொக்கிஷ அறைக்குள்ளே என்ன இருக்குங்கிறது ஒவ்வொன்றா வரப்போகுது. பக்தர்கள்லாம் வந்து அவளோட எதிர்பார்த்து அது காத்திருக்காங்க.